Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தவெக தலைவர் விஜயை காண தயாராகியுள்ள நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கரூர் வெண்ணெய் மலையிலிருந்து தனியார் பேருந்தில் சென்னைக்கு செல்ல தயாராகியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாக்யராஜ் வழங்க கேட்கலாம். பாக்யராஜ், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசுதி, கரூரில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு நிர்வாகிகள் வாகனத்தில் அழைத்துச் செல்லும் பணி தொடங்கியது. கார் மூலமாக சென்று ஆம்னி பேருந்துகள் அழைத்துச் செல்ல ஏற்பாடு. சென்னையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடனான சந்திப்பு கரூரிலிருந்து கட்சி நிர்வாகிகள் வாகனம் மூலம் புறப்பட்டு உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் இன்று இரவுக்குள் சென்னைக்கு அழைத்து வர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. உத்தரவின் பேரில் கரூரிலிருந்து உயிரிழந்தவர்களின் உறவினர்களை ஆம்னி பேருந்துகள் மூலம் அழைத்துச் செல்லும் இடத்துக்கு ரகசியமாக வைத்திருந்தனர். நிர்வாகிகள் கட்சி தலைமை கடுமையான கட்டுப்பாடு விதித்திருந்த நிலையில் உடல்நிலை சரியான்மை மற்றும் உயிரிழந்தவர்களின் முப்பதாம் நாள் காரியத்தை முன்னிட்டு சுமார் எட்டு குடும்பத்தினருக்கு செல்லவில்லை என பல காரணங்கள் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் தெரிவித்தனர். மீதமுள்ள நபர்களை ஆம்னி பேருந்தில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தனது சொந்த கார் மூலமாக அழைத்து வந்து வெண்ணெய்மலை பகுதியில் ஐந்து பேருந்துகளை நிறுத்தி வைக்கப்பட்டு அதில் ஒவ்வொருவராக ஏற்றி வருகின்றனர். இதில் உறவினர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் என யார் வந்தாலும் ஏற்றிக்கொண்டு ஏற்றி செல்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு மதிய உணவு மற்றும் குடிநீர் மற்றும் ஸ்நாக்ஸ்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு பாதுகாப்பிற்காக ஆம்புலன்ஸும் கூட அழைத்து செல்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சுமார் ஒரு பேருந்துக்கு முப்பத்தி ஐந்து நபர்கள் என ஐந்து பேருந்துகள் மூலம் அழைத்து செல்வதற்கு தயாராகி உள்ளனர்.
தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி பாக்யராஜ்.